Swiss Tamil T V வழங்கும் இன்றைய சுவிட்சர்லாந்தின் முக்கிய செய்திகள்.
சுவிட்சர்லாந்தின் இன்றைய செய்திகளுக்கான பிரதான அனுசரணை வழங்குபவர்கள் சுவிசேகர் பதிப்பகம். முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக சுவிஸ் தமிழர்களின் நன்மதிப்பை வென்ற ஒரே ஒரு தமிழர் அச்சகம். அழைப்புதல்கள் முதல் பரிசு பொருட்கள் வரை அனைத்து அச்சு வேலைகளுக்கும் சுவிசேகர் பதிப்பகம். சூரிச் நகரில் யோகி மாஸ்டரின் ஸ்டார் இன்ஸ்டிடியூட்டின் நஹ் ஹில்ஃப வகுப்புகள் ஒன்று முதல் ஒன்பதாம் வகுப்பு வரையான பிரைமார், செகுண்டார் மற்றும் மெட்டல் ஷூலர் இன்றே தொடர்பு கொள்ளுங்கள். மேத்தமெட்டிக்ஸ், டச், பிரெஞ்சு, மேலும் பல வகுப்புகளுக்கு நாட வேண்டிய ஒரே இடம் யோகி மாஸ்டரின் ஸ்டார் இன்ஸ்டிடியூட். இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தி தொகுப்பு தேவா மதன். செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் துரையப்பா வினோத் கண்ணன். யூரோ கிண்ண காலிறுதியில் சுவிட்சர்லாந்து தோல்வி. யூரோ கிண்ண காலிறுதிப் போட்டியில் சுவிட்சர்லாந்து அணி தோல்வியை தழுவியது. யூரோ கிண்ண கால்பந்தாட்ட போட்டித் தொடரில் சுவிட்சர்லாந்து அரையிறுதிக்கு முன்னேறும் என இம்முறை பெரிதும் எதிர்பார்க்கப்பட்டது. எனினும் இங்கிலாந்து அணியுடனான காலிறுதிப் போட்டியில் சுவிட்சர்லாந்து கடுமையாக போராடி இறுதியில் தோல்வியடைந்துள்ளது. காலிறுதிப் போட்டியை கண்டு களிப்பதற்கு Zurich, Basel, Bern, Geneva, Ticino உள்ளிட்ட பல இடங்களிலுமிருந்து பெரும் எண்ணிக்கையிலான மக்கள் குழுமியிருந்தனர். போட்டியின் எழுபத்தைந்தாவது நிமிடத்தில் சுவிஸ் வீரர் எம்போலோ கோல் ஒன்றை போட்டார். பிறகு போட்டியின் எண்பதாவது நிமிடத்தில் இங்கிலாந்து வீரர் சாகா கோல் ஒன்றை அடித்தார். இதன்படி நிர்ணயிக்கப்பட்ட போட்டி நேரத்தில் இரு அணிகளும் ஒன்றுக்கொன்று என்ற கோல் அடிப்படையில் சமநிலையில் போட்டியை நிறைவு செய்தன. பின்னர் வழங்கப்பட்ட பெனால்டி உதைகளில் இங்கிலாந்து அணி ஐந்துக்கு மூன்று என்ற கோல் அடிப்படையில் சுவிட்சர்லாந்து அணியை வீழ்த்தி வெற்றியை உறுதி செய்து கொண்டது. சுவிஸில் மகனை மீட்க முயற்சித்த சவுதி விஞ்ஞானி நீரில் மூழ்கி பலி. சுவிட்சர்லாந்தில் மகனை மீட்பதற்கு முயற்சித்த சவுதி அரேபிய பிரஜை ஒருவரும் அவரது மகனும் நீரில் மூழ்கி உயிரிழந்தனர். பெர்ன் கண்டோனில் இன்டர்லாகன் பகுதியில் அமைந்துள்ள கீஸ்பாச் நீர்வீழ்ச்சியில் இந்த சம்பவம் பதிவானது. மருத்துவ விஞ்ஞானி வைத்தியர் அப்துல்லா அல் எனாசி என்பவரும் அவரது இரண்டு வயது மகனும் சம்பவத்தில் உயிரிழந்தனர். சுவிட்சர்லாந்திற்கு குடும்பத்தோடு சுற்றுலா மேற்கொண்டிருந்த போதே இந்த துயர சம்பவம் பதிவாகியுள்ளது. சவுதி அரேபிய பல்கலைக்கழகத்தின் மருத்துவ பிரயோக விஞ்ஞான பீடத்தின் பீடாதிபதியாக அப்துல்லா கடமையாற்றி வந்தார். பெற்றோர் புகைப்படம் எடுத்துக் கொண்டிருந்த வேளையில் பிள்ளை தவறி நீரில் வீழ்ந்துள்ளதாகவும் பிள்ளையை காப்பாற்ற தந்தை நீரில் குதித்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. எவ்வாறாயினும் விஞ்ஞானியும் அவரது மகனும் நீரில் அடித்து செல்லப்பட்டதாக சம்பவத்தை நேரில் பார்த்தவர்கள் கூறுகின்றனர். சுவிட்சர்லாந்தில் கோவிட் தொற்றாளர் எண்ணிக்கை மீளவும் அதிகரிப்பு. சுவிட்சர்லாந்தில் கோவிட் தொற்றாளர் எண்ணிக்கை மீளவும் அதிகரித்து செல்வதாக தெரிவிக்கப்படுகிறது. கோடை காலத்தில் பல நாடுகளில் கோவிட் தொற்றாளர் எண்ணிக்கை அதிகரித்துள்ளது. அந்த வகையில் சுவிட்சர்லாந்திலும் நோயாளர் எண்ணிக்கை அதிகரித்துள்ளது. எனினும் இது பெருந்தொற்று காலப்பகுதி போன்று பாரிய நோய் தொற்று தாக்கம் கிடையாது எனவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.
கே பி இரண்டு மற்றும் கே பி மூன்று ஆகிய உப திரிவுகள் அதிகளவு தாக்கத்தை ஏற்படுத்துகின்றன. புதிய தொற்றாளர்களில் எழுபது வீதமானவர்கள் இந்த புதிய இரண்டு உப திரிவுகளினால் பாதிக்கப்பட்டுள்ளனர். புதிய திரிவுகளினால் பாரிய சுகாதார கேடுகள் கிடையாது என மருத்துவ நிபுணர்கள் தெரிவிக்கின்றனர். நோய் தொற்று தாக்கத்தினால் மருத்துவமனை அனுமதிகள் மிகவும் வரையறுக்கப்பட்ட அளவில் காணப்படுவதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. சுவிட்சர்லாந்தில் ஆன்லைன் முதலீட்டாளர்களுக்கான எச்சரிக்கை. சுவிட்சர்லாந்தில் ஆன்லைன் மூலம் முதலீடுகளை செய்யும் நபர்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டது. போலியான பிரபலங்கள் பெயர்களை பயன்படுத்தி பல்வேறு மோசடிகள் இடம்பெறுவதாக எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மிக குறுகிய காலத்தில் கூடுதல் லாபம் ஈட்ட முடியும் என பிரசாரம் செய்து இவ்வாறு ஏமாற்றப்படுவதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. ஜப்பான், இந்தியா, சிலி, கொலம்பியா மற்றும் சுவிட்சர்லாந்து உள்ளிட்ட பல நாடுகளில் இவ்வாறு மோசடிகள் இடம்பெற்று வருகின்றன. இன்வெஸ்டா கேபிட்டல் என்ற முதலீட்டு திட்டத்தின் கீழ் முதலீடு செய்து இருபத்தோராயிரம் சுவிஸ் பிராங்குகளை இழக்க நேரிட்டதாக சுவிட்சர்லாந்தின் மோட்டார் சைக்கிள் மெக்கானிக்காக கடமையாற்றி வரும் ஸ்டாஃபன் பாஸ் தெரிவித்துள்ளார். மிக நீண்ட காலத்திற்கு பின்னரே தாம் ஏமாற்றப்பட்டதை கண்டறிந்து கொண்டதாகவும் கூறினார். பெருந்தொகை பணத்தை முதலீடு செய்து கூடுதல் வருமானத்தை ஈட்ட முடியும் என விளம்பரம் செய்யப்படுகிறது. எனினும் இவ்வாறு பிரசாரம் செய்யப்பட்ட போதிலும் மக்கள் ஏமாற்றப்படுவதாகவும் மக்களின் பணம் மோசடி செய்யப்படுவதாகவும் எச்சரிக்கப்படுகிறது. முன்னணி பிரபலங்கள் பலர் இந்த முதலீட்டு திட்டத்தோடு தொடர்பட்டிருப்பதாகவும் லாபம் ஈட்டியுள்ளதாக காண்பித்து மக்கள் ஏமாற்றப்படுகிறார்கள் எனவும் எச்சரிக்கப்பட்டுள்ளது. எனவே சுவிட்சர்லாந்து மக்கள் ஆன்லைன் மூலம் முதலீடு செய்யும் போது மிகுந்த அவதானத்துடன் செயற்பட வேண்டும் எனவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. புகலிட கோரிக்கைகளை கட்டுப்படுத்த சுவிட்சர்லாந்து புதிய யுக்தி. சுவிட்சர்லாந்தில் அதிகரித்து வரும் புகலிட கோரிக்கைகளை கட்டுப்படுத்துவதற்காக சுவிஸ் பெடரல் அரசு, மாகாணங்கள், சுவிஸ் நகரங்கள் மற்றும் நகராட்சிகள் இணைந்து புதிய புகலிட யுக்தி ஒன்றை உருவாக்கி வருகின்றன. இது குறித்த அறிவிப்பு ஒன்றை வெளியிட்ட புலம்பெயர்தலுக்கான மாகாண செயலகம், புகலிட பகுதியில் தகவல் தொடர்பு, அகதிகளை அவர்களுடைய சொந்த நாடுகளுக்கு திருப்பி அனுப்புதல் மற்றும் சுவிஸ் புகலிட அமைப்பை வலிமையாக்குதல் ஆகியவை இந்த புதிய புகலிட யுக்தியில் அடங்கும் என்று தெரிவித்துள்ளது. இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு மார்ச் முதலாம் தேதி திருத்தப்பட்ட புகலிட சட்டம் நடைமுறைக்கு வந்ததில் இருந்து புகலிட அமைப்பின் மறுசீரமைப்பு அடிப்படையில் வெற்றிகரமானது என நிரூபிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு மார்ச் மாதம் முதலாம் தேதி திருத்தப்பட்ட புகலிட சட்டம் நடைமுறைக்கு வந்ததில் இருந்து புகலிட அமைப்பின் மறுசீரமைப்பு அடிப்படையில் வெற்றிகரமானது என நிரூபிக்கப்பட்டுள்ளது. என்றாலும் சுவிட்சர்லாந்தில் அதிகரித்து வரும் புகலிட கோரிக்கைகளை கட்டுப்படுத்துவதற்கென புகலிட உத்தியை மதிப்பாய்வு செய்யவும் தேவைப்பட்டால் சரி செய்யவும் வேண்டியுள்ளது என்று அந்த அறிக்கை கூறுகிறது. இனி அசைவ உணவுகள் இல்லை, பேர்ன் நகரசபை தீர்மானம். பேர்ன் நகரசபை இனி அதன் நிகழ்வுகளில் இறைச்சி அல்லது மீன் உணவுகளை பரிமாறுவதில்லை என தீர்மானித்துள்ளது. பேர்ன் நகரசபையின் நிகழ்வுகளில் சைவ உணவை மாத்திரமே வழங்குவது தொடர்பான தீர்மானம் கடந்த வியாழன் அன்று நிறைவேற்றப்பட்டது. இதற்கு நாற்பத்தோரு உறுப்பினர்கள் ஆதரவாகவும் இருபத்தி மூன்று பேர் எதிராகவும் வாக்களித்தனர். சுற்றுச்சூழலுக்கு தீங்கு விளைவிக்காத ஊட்டச்சத்து விடயத்தில் நகரசபை ஒரு சிறந்த முன்மாதிரியாக இருக்க விரும்புவதாக கூறுகிறது. ஆனால் இந்த திட்டத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்துள்ள எஸ் வி பி மற்றும் எஃப் டி பி கட்சிகள் இந்த திட்டம் இறைச்சி உண்பவர்களுக்கு எதிராக பாகுபாடு காட்டுவதாக தெரிவித்துள்ளது. குறித்த இறைச்சி தடையானது சர்வாதிகாரத்தை நோக்கி நகர்வதை காட்டுவதாக எஸ் வி பி கட்சி கூறுகிறது. கார்களை உடைத்து கொள்ளையிட்ட இருவர் சென்காலனில் கைது. இன்று காலை ஆறு இருபது மணிக்கு பின்னர் சென்காலன் கண்டோனல் காவல்துறையின் ரோந்து படையினர் பிரான்ஸ்கஃபன் ஏஎம்பி திராசவில் வைத்து இரண்டு சந்தேகத்துக்கிடமான வாகன கொள்ளையர்களை கைது செய்தனர். இருபத்தொரு வயதான மொராக்கோ மற்றும் பதினேழு வயதான அல்ஜீரியர் பல வாகனங்களை உடைத்ததாக சந்தேகத்தின் அடிப்படையில் இருவரும் கைதாகினர். காலை ஆறு மணிக்கு முன்னதாக இருவர் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த கார்களில் கதவுகளை அழுத்தி திறக்க முயல்வதாக ஒருவர் போலீசாருக்கு தகவல் கொடுத்தார். காலை ஆறு இருபது மணிக்கு பிறகு சந்தேகத்துக்கிடமான நபர்களை தேடுவதற்காக அனுப்பப்பட்ட சென்காலன் கண்டோனல் போலீஸ் ரோந்து படையினர் இருவரை தடுத்து நிறுத்தி கைது செய்ய முடிந்தது. அவர்கள் குறித்த பகுதியில் பல வாகனங்களின் கண்ணாடிகளை உடைத்து பணம், சிகரெட், அழகு சாதன பொருட்கள், சன் கிளாஸ்கள் மற்றும் செல்போன் ஆகியவற்றை திருடியதாகவும் தெரிய வந்துள்ளது. இதுவரை நீங்கள் கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். மேலும் கண்டோன் செய்திகளை தினமும் பார்வையிட எங்களுடைய உத்தியோகபூர்வ இணையதளமான Swiss Tamil twenty four dot காமை அணுகுங்கள். வணக்கம்.